ரிச்சர்ட் ஜோனஸ்ங்கிறவர் செய்யாத ஒரு குற்றத்துக்காக கிட்டத்தட்ட பதினேழு ஆண்டுகள் வரை சிறை தண்டனை அனுபவிச்சாரு. ஒரு வாரம் பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட்காக கூட தங்கி இருக்க ரொம்ப கஷ்டப்படுவோம். அந்த சின்ன ரூம் ரொம்ப சொகுசா இருந்தாலும் கூட நமக்கு கசக்கும் இல்லையா? ஆனா இங்க இவரு தான் செய்யாத ஒரு குற்றத்துக்காக ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்ல, கிட்டத்தட்ட பதினேழு வருஷம். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஒன்பது அமெரிக்காவோட கென்சாஸ் மாநிலத்துல ஒரு பெரிய வால்மார்ட்ங்கிற கடையில ஒரு பெண் பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த பெண் தன்னோட பர்ச்சேசிங்கை முடிச்சுட்டு கார் பார்க்கிங் கிட்ட நடந்து வந்துட்டு இருக்கும் போது யாரோ ஒருத்தவங்க அந்த பெண்ணை பின்னாடி இருந்து வேகமா கீழே தள்ளி விட்டு அவங்களோட ஹேண்ட்பேக்கை திருடிட்டு ஓடிட்டாங்க. இந்த சம்பவத்தை இப்போ அந்த பெண் ஒரு கம்ப்ளைண்ட்டை ரெஜிஸ்டர் பண்றாங்க. போலீஸ் ஒரு சில போட்டோஸை அந்த பெண் கிட்ட காட்டி இதுல அந்த குற்றவாளி இருக்காங்களான்னு கேக்குறாங்க. அந்த பெண் இப்போ ஒருத்தரை கை காட்டி இவரை மாதிரி தான் இருந்தாருன்னு ரிச்சர்ட் ஜோனஸ அடையாளம் காட்டுறாங்க. இப்போ ரிச்சர்ட் அரெஸ்ட் பண்ணப்படுறாரு. அவரு எவ்வளவு கெஞ்சியும் கூட போலீஸ் காதுல வாங்கிக்கல. அதே சமயம் அந்த காலகட்டத்துல எந்த விதமான பிசிக்கல் எவிடன்ஸும் இல்ல, போதுமான டெக்னாலஜியும் இல்ல, finger print, video proof, D N A மாதிரி. இப்போ கூட இருந்த சக கைதிகள் ரிச்சர்ட் கிட்ட சொல்றாங்க, உன்ன மாதிரி ஒருத்தன் இதே ஜெயில இருக்கான்னு, ஆனா அவன் பேரு ரிச்சர்ட் அமோஸ்னு. உண்மையிலேயே ரெண்டு பேரும் பார்க்க ஒரே மாதிரி தோற்றத்துல தான் இருந்தாங்க. இப்போ இந்த கேஸ் ரீஓபன் பண்ணப்படுது. ஒட்டுமொத்த போலீஸ் டீம், கோர்ட்னு எல்லோருமே தலைமையில கைய வைக்க ஆரம்பிச்சாங்க. ஏன்னா ரிக்கி அமோஸ் செய்த குற்றத்துக்காக ரிச்சர்ட் ஜோனஸ்ங்கிறவரு கிட்டத்தட்ட பதினேழு வருஷம் அவரோட வாழ்க்கையை இழந்துட்டாரு. இதனால one point one million dollar நஷ்ட ஈடும் அவரை உடனடியாகவும் கோர்ட் விடுதலை செஞ்சது. நீங்க mystery, horror, thriller, crime suspense போன்ற வீடியோக்களை விரும்பி பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா Mask Mode சேனலை ஃபாலோ பண்ணுங்க.